வணக்கம். செல்வகுமாரின் ஏன், எதற்கு, எப்படி சிறப்பு தகவல். இன்றைய தகவல் தொகுப்பில் கடல் நீர் உள்வாங்குவது எதனால், அதேபோல் கடல் நீர் மேலெழுவது எதனால். அதாவது நீங்கள் திடீர் திடீரென்று கடல் உள்வாங்கிவிட்டதாகவும் மேலெழுந்திருப்பதாகவும் கடல் சீற்றமாக காணப்படுவதாகவும் நீங்கள் தொலைக்காட்சி செய்தியாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உதாரணத்திற்கு கடல் கடுமையாக உள்வாங்கியது, மக்கள் அச்சம், பீதி, இதெல்லாம் தகவலாக உங்களுக்கு கிடைத்திருக்கும். இது ஏன் ஏற்படுகிறது, எங்கே எப்படி ஏற்படும், இவையெல்லாம் இதில் ஒரு விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக கடல் உள்வாங்குவதும் மேலெழுவதும் நாளொன்றுக்கு 6 மணி நேரத்திற்கு ஒரு முறை மாறி மாறி நடைபெறும். 24 மணி நேரத்தில் 4 முறை, 2 முறை உள்வாங்கும், 2 முறை மேலிடும். இந்த நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கும். 6 மணி நேரம் முழுமையாக உள்வாங்கும், 6 மணி நேரம் மேலெழும்பும். இது கடலிலே இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை போன்ற அமைப்புகள் காரணமாக, காற்றோட போக்குவரத்து காரணமாக மேலெழுவதும் உள்வாங்குவதும் சில நேரங்களில் சில இடங்களில் மாறுபடும். ஆனால் காற்றே இல்லாவிட்டாலும், கடலில் புயலே இல்லாவிட்டாலும், எந்தவித நிகழ்வும் கடலில் இல்லாவிட்டாலும் கடல் உள்வாங்குவதும் மேலெழுவதும் தொடர்ந்து நாளொன்றுக்கு 2 முறை உள்வாங்கியும் 2 முறை மேலெழுந்தும் செயல்கள் நடந்து கொண்டே இருக்கும். இது பூமி உருவான காலத்திலிருந்தே இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு முன் ஒரு தகவலை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பூமி தனக்கு தானே ஒரு ஈர்ப்பு விசையை பெற்றிருக்கிறது. எல்லா பொருளும் மேலே வீசினால் மேலிருந்து கீழ் நோக்கித்தான் வரும். எந்த ஒரு பொருளும் காற்று மண்டலத்துக்குள் நுழைந்தால் அது பூமியை நோக்கி வரும். ஆக பூமிக்கு ஒன்று ஈர்க்கும் சக்தி, புவி ஈர்ப்பு சக்தி இருக்கிறது. அதே போல் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு துணைக்கோளுக்கும் ஈர்ப்பு சக்தி இருக்கிறது. அந்த ஒவ்வொரு ஈர்ப்பு சக்தியும் வேறுபடும்.
பூமியானது சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்படி 8 கோள்கள் சுற்றி வருகிறது. சூரியன் மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். வானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நட்சத்திரங்களும் கோள்களும் நட்சத்திரங்களும் மின்னி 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 கண் சிமிட்டி கொண்டிருப்பது எல்லாமே நாம் அருகில் இருக்கக்கூடிய நம்முடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய சூரியன் போல வெவ்வேறு கிரகங்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். ஆக இந்த அண்ட வெளியில் எண்ணற்ற நட்சத்திரங்கள் இருக்கிறது. நட்சத்திரங்கள் எல்லாம் மின்னி அதாவது ஜொலித்து கொண்டிருக்கும். அதாவது விளக்கு எரிவது போல நெளிந்து வளைந்து அந்த காட்சி தெரியும். ஆனால் கோள்கள் துணைக்கோள்கள் எல்லாம் சுய ஒளி கிடையாது. சூரிய ஒளியை, அதாவது அதற்கு உள்ள நட்சத்திரங்கள் ஒளியை தன் பக்கம் பட்டதும் திருப்பி அனுப்பும், பிரதிபலிக்கும். நிலாவுக்கும் சுய ஒளி கிடையாது. சூரிய ஒளி பட்டு திரும்பி நம் கண்ணுக்கு வருகிறது, கண்ணாடியில் பட்டது போல. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. அதே போல் நிலவு தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியை சுற்றி வருகிறது. இந்த பூமியும் சந்திரனும் இணைந்த ஒரு செட்டிங் அப்படியே சூரியனை சுற்றி வருகிறது. சூரியனை சுற்றி வரக்கூட பூமியோடு இணைந்து தான் சந்திரன் நீள்வட்ட பாதையில் பூமியை சுற்றி வருகிறது. இந்த நிகழ்வு காரணமாக அமாவாசை என்று பூமி சூரியன் இடையே சந்திரன் வரும். அதாவது சந்திரன் மத்தியில் வந்தால் அன்றைக்கு அமாவாசை, பூமி மத்தியில் வந்தால் அன்றைக்கு பௌர்ணமி. அமாவாசை அன்று சூரிய கிரகணம் தெரியும், பௌர்ணமி அன்று சந்திர கிரகணம் தெரியும். நேர்கோட்டி வந்தால் சரியாக தெரியும். ஆக பூமி மத்தியில் வந்து சூரிய ஒளிப்பட்டு பூமியோட நிழல் சந்திரன் மீது பட்டால் அது சந்திர கிரகணம்.
பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் வந்து சூரியனை மறைப்பது சூரிய கிரகணம், உங்களுக்கெல்லாம் தெரியும். ஓகே. அமாவாசை பௌர்ணமி ஏற்படுவது காரணம், அமாவாசை என்று பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் வருவதன் காரணமாக சந்திரனோட அந்த பக்கம் மட்டுமே சூரிய ஒளிப்பட்டு இந்த பக்கம் சூரிய ஒளி படாமல் நம் பக்கம் பிரதிபலிக்காமல் இருக்கும். இது அமாவாசை. மத்தியில் பூமி வந்து இரண்டு பக்கமும் சூரியனும் சந்திரனும் இருக்கும் பொழுது அது பௌர்ணமி. ஆக சூரிய ஒளி நிலவின் மீது பட்டு முழு நிலவாக காட்சியளிக்கும். ஆக இது பௌர்ணமி, எல்லாம் தெரியும். சந்திரனுக்கும் ஈர்ப்பு விசை இருக்கிறது, பூமிக்கும் ஈர்ப்பு விசை இருக்கிறது, சூரியனுக்கும் ஈர்ப்பு விசை இருக்கிறது. எல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்த ஒரு சக்தியால் சுழன்று கொண்டிருக்கிறது. இது பூமியில் இருக்கக்கூடிய கடல் நீரை நாளொன்றுக்கு 2 முறை சந்திரன் ஈர்க்கும், 2 முறை பூமி ஈர்க்கும். அதாவது சந்திரன் ஈர்ப்பு விசையால் ஈர்க்கும் பொழுது பூமி உடனடியாக அது திரும்ப ஈர்க்கும் பொழுது, பூமி ஈர்த்தால் அது லோடைட், கடல் உள்வாங்குதல். சந்திரன் ஈர்க்கும் பொழுது கடல் மேலெழும். இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். ஆக பூமி மேல் பரப்பில் இருக்கக்கூடிய இந்த கடலில் இருக்கக்கூடிய நீர் ஈர்ப்பு விசை காரணமாக மேலெழும், பூமியின் ஈர்ப்பு விசை காரணமாக உள்வாங்கும், இறங்கும். இது தொடர்ந்து 6 மணி நேரத்திற்கு ஒரு முறை மாறி மாறி நடைபெற்று கொண்டே இருக்கும். கடல்களிலே காற்றின் போக்கை பொறுத்து சில நேரங்களிலே ஏறும், சில இடங்களிலே இறங்கும். கூடுதலாக ஏறும், சில இடங்களிலே கூடுதலாக இறங்கும். இதுதான் வேறுபாடு. ஆனால் எந்தவித நிகழ்வும் இல்லாவிட்டால் தொடர்ச்சியாக ஒரு சீரான ஒரு ஏற்றம், சீரான ஒரு இறக்கம் இருந்து கொண்டே இருக்கும். இதில் பாருங்க, படம் இணைத்திருக்கிறேன். அதாவது முதலிலே சென்னைக்கு இன்றைக்கு எப்பொழுது கடல் மேலெழும், எப்பொழுது கடல் உள்வாங்கும் என்பதை பார்ப்போம். அதாவது இன்றைக்கு மார்ச் 29 வெள்ளிக்கிழமை முதல்ல காலை 4:18 மணிக்கு 1 மீட்டர் கடல் உள்வாங்கியது. 6 மணி நேரம் கழித்து காலை 10:41க்கு 1 மீட்டர் கடல் மேலெழுந்தது. மீண்டும் 4:46 மணிக்கு, அதாவது 1/4 மீட்டர் உள்வாங்கியது.
அடுத்தபடியாக மீண்டும் 10:37க்கு 0.9 கிட்டத்தட்ட 1 மீட்டர் மேலெழப்போகிறது. இது சீராக 1 மீட்டர் ஏறி 1 மீட்டர் இறங்கினால் அது எந்தவித ஒரு நிகழ்வு காற்று போக்குவரத்தெல்லாம் இல்லை என்ற அர்த்தம். காற்றோட வேக மாறுபாடு காரணமாக, அதாவது தரைக்காற்று கடலை நோக்கி போனால் கடல் உள்வாங்கும், கடல் காற்று தரையை நோக்கி வந்தால் கடல் மேலெழும், கூடுதலாக இருக்கும். ஆனால் எந்தவித நிகழ்வும் இல்லாவிட்டாலும் தொடர்ந்து ஒரு சீரான ஒரு மேலெழுதலும் தொடர்ந்து ஒரு சீரான உள்வாங்குதலும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. நாளை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை 30ஆம் தேதி காலை 4:46க்கு 1 மீட்டர் உள்வாங்கும். அப்படியே சீராக அப்படியே மேலிடத் தொடங்கும். அப்புறம் 11:15 1 மீட்டர் மேலெழும். இப்படியானது நடந்து கொண்டே இருக்கும். இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மும்பையில் எப்படி இருக்குது பாருங்கள். மும்பையில் 4 மீட்டர் மேலெழுகிறது, 1 மீட்டர் உள்வாங்குகிறது. ஏன் 4 மீட்டர் மேலெழுகிறது? காற்று அங்கே குறைந்த அழுத்த, அதாவது இமயமலையை நோக்கி அரபிக்கடல் காற்று பயணிக்கிறது. இதன் காரணமாக அங்கே ஏற்றம் கூடுதலாக இருக்கிறது. அதாவது மும்பையில் இன்றைக்கு 1:41 மேலெழும், 7:46 மணிக்கு உள்வாங்கும், 2:53 மணிக்கு மேலெழும். 4 மீட்டர் மேலெழுது பாருங்க. 4 மீட்டர்னா எப்படி இருக்கும்? இந்தியா கேட்டில் உள்ள அந்த சுவரையே தாண்டி வரும் 4 மீட்டர் என்பது. அடுத்தது 8:09 1.5 மீட்டர் உள்வாங்கும். இப்படியாக தொடர்ச்சியாக ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கல்கட்டாவில் பார்த்தீங்கன்னா மதியம் சரி நாளை அதிகாலை 12:51 மணிக்கு கடல் மேலெழும். 8:09 கடல் உள்வாங்கும். நாளை அதாவது இன்றைக்கு மதியம், அதாவது இன்றைக்கு நேற்றைக்கு நள்ளிரவு, அதாவது நேற்று இரவு 12:51க்கு மேலெழுந்தது. காலை 8:09க்கு 1 மீட்டர் உள்வாங்கியது. 1:10 மதியம் 5 மீட்டர் மேலெழுகிறது. நல்லா பாருங்கள், 5 மீட்டர். காரணம் என்னென்னா காற்றோட போக்கு தான். அடுத்தது 8:30 மணிக்கு 1 மீட்டர் உள்வாங்குகிறது. இந்த 1 மீட்டர் என்பது வழக்கமாக நடைபெறக்கூடியது ஒன்று. சில நேரங்களில் காற்று கூடுதலாக அடித்தால் மேலெழும், அதாவது தரையை நோக்கி காற்று வந்தால் மேலெழும், தரையிலிருந்து காற்று போனால் உள்வாங்கும். ஆனால் எந்தவித காற்றும் இல்லாவிட்டாலும் சீரான ஒரு ஏற்றம் இறக்கம் இருந்து கொண்டே இருக்கும். இது பூமி உருவான காலத்திலிருந்தே. ஆக கடல் உள்வாங்கிவிட்டது என்ற ஒரு அச்சமோ, கடல் மேலெழுகிறது என்ற ஒரு அச்சமோ நம்மிடையே தேவையில்லை.
ஒரு ஆண்டில் எத்தனை மணிக்கு, எந்த ஊரில் எத்தனை மணிக்கு கடல் உள்வாங்கும், எத்தனை மணிக்கு கடல் மேலெழும் என்ற ஒட்டுமொத்த கணக்கீடே நம்ம செய்து பட்டியலாக வெளியிட்டு விடலாம். ஆகவே கடல் அதிகமாக உள்வாங்கிவிட்டது என்று அச்சமோ கடல் மேலெடுகிறது என்ற அச்சமோ நம்மிடம் வேண்டாம். உதாரணத்திற்கு ஒரு புயல் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். புயல் இலங்கைக்கு கிழக்கு புறம் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அப்பொழுது அது சுழல்வது கடிகார சுற்றுக்கு எதிர் திசை. அப்போ காற்று அரபிக்கடலிலிருந்து குமரிமுனை அல்லது திருநெல்வேலி மாவட்டம் வழியாக அது வந்ததுன்னா, அது அரபிக்கடலிலிருந்து வங்கக்கடலுக்கு காற்று வரும்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் கடலில் இறங்கும். அப்போ என்ன செய்யும்? கடல் உள்வாங்கும். அந்த காற்று இலங்கையில் போய் மோதும் பொழுது கொழும்புல கடல் மேலெழும். மீண்டும் அந்த காற்று போய் கல்முனையில் இறங்கும் பொழுது கடல் உள்வாங்கும். அந்த காற்று அப்படியே சுற்றி கொண்டு சென்னை வந்து மேலெழும் பொழுது கடல் மேலெழும். இதுதான் காற்றோட போக்குவரத்தின்படி மேலெழுவது உள்வாங்குவது என்பது ஏற்ற இறக்கம் இருக்கும். ஆனால் சீராக கடல் உள்வாங்குவதும் மேலெழுவதும் தொடர்ந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு இரண்டு மேலெழுவது 6 மணி நேரம், படிப்படியாக உள்ளிறங்கி 6 மணி நேரம் முழுமையாக உள்ளிறங்கும். பிறகு படிப்படியாக மேலெழுந்து 6 மணி நேரம் கழித்து மேலெழும். பிறகு படிப்படியாக 6 மணி நேரம் உள்வாங்கும். இப்படி உள்வாங்கி மேலெழுந்து நாளொன்றுக்கு 2 முறை கடல் மேலெழும், 2 முறை கடல் உள்வாங்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே உள்வாங்கிவிட்டது என்ற அச்சமோ மேலெழுந்து விட்டது என்ற அச்சமோ நம்மிடம் இருக்க வேண்டாம். இது இயற்கையின் அமைப்பு என்பதை புவியின், அதாவது அமாவாசை பௌர்ணமி காலத்தில் கொஞ்சம் கூடுதலாக மேலெழும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இணைந்தே இருங்கள். நாளை ஒரு ஏன் எதற்கு எப்படி என்ற அறிக்கையில் காண்போம். நன்றி.